Hi friends, welcome to Veni's Kitchen. நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா suraikkaihalwa எப்படி பண்ணலான்னு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம சுரைக்காவை துருவி எடுத்துக்கலாம். ஒரு மீடியம் சைஸ் சுரைக்காவை நான் தோல் உரித்து வாஷ் பண்ணி இந்த மாதிரி துருவி எடுத்துக்கிறேன். பிஞ்சு சுரைக்காவாக இருந்தால் நீங்கள் விதையோட துருவிக்கோங்க. இதே முத்துனதாக இருந்தால் விதையை எடுத்துட்டு துருவிக்கோங்க. அப்புறமா ஒரு பேனை அடுப்பில் வச்சுட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். அப்புறமா நெய் சூடானதும் கொஞ்சம் கேஷ்யூ நட்டை அந்த நெய்யிலே வறுத்து வேற ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கிறேன். அப்புறமா அதே பேனில் நான் துருவி வச்சிருக்கிற அந்த சுரைக்காவை உள்ளே சேர்த்துக்கிறேன். அந்த சுரைக்காவை அந்த நெய்யிலே ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. சுரைக்காவை நல்லா வதக்குனதுக்கு அப்புறமா ஒரு கப் அளவுக்கு நான் பால் சேர்த்துக்கிறேன். சுரைக்காய் வேகிறதுக்காக நீங்கள் பாலுக்கு பதிலாக தண்ணி கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் தீயை லோ ஃப்ளேம் இல்லைன்னா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. அப்போ தான் சுரைக்காய் நல்லா வேகும். நம்ம ஊற்றிருக்க பாலெல்லாம் வற்றி சுரைக்காய் நல்லா வேகட்டும். ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. இந்த மாதிரி சுரைக்காய் வந்து பால் நல்லா வற்றுனதுக்கப்புறமா நான் ஒரு கப் அளவுக்கு ப்ரௌன் சுகர் சேர்த்துக்கிறேன். நீங்கள் ப்ரௌன் சுகருக்கு பதிலாக ஒயிட் சுகரு, நாட்டு சக்கரை, வெல்லம் எதுனாலும் சேர்த்துக்கலாம். ஃப்ளேவருக்காக மூணு ஏலக்காய் தட்டி சேர்த்துக்கிறேன். அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சீனிலேருந்து வர தண்ணியெல்லாம் நல்லா வற்றி வர வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. நான் ப்ரௌன் சுகர்லேயே கலர் இருக்கிறதால நான் எந்த ஒரு கலர் பொடியும் சேர்க்கலை. இந்த மாதிரி நல்லா தண்ணியெல்லாம் வற்றி ஹல்வா பதத்துக்கு வந்ததுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் நெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். அப்புறமா கடைசியாக நான் நெய்யில் வறுத்து வச்சுருக்கிற அந்த முந்திரியை உள்ளே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, suraikkaihalwa ரெடி ஆகிட்டு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்கள்லாம் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. உடம்புக்கும் ரொம்பவே ஹெல்த்திங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், Veni's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.